வணக்கம், இது VNR LAW TALKIES. இந்த நேரத்துக்கு ஒரு பொருத்தமான ஒரு கதைன்னு வச்சுங்க, இல்லை உண்மை நிகழ்ச்சி. எங்க வீடு வந்து விருதுநகர்ல வாடியான் தெருல இருக்கு. வாடியான் தெருன்றது அந்த காலத்துல வந்து விருதுநகருக்கு வந்து மவுண்ட் ரோடு மாதிரி ரொம்ப முக்கியமான ரோடு. இன்னைக்கு பெரிய பெரிய வீதிகள் வந்துருச்சு. ஆனா அந்த காலத்துல ஒரு பெரிய ரோடுன்னா அதுதான். அங்கதான் எங்க வீடு கிட்ட எல்லாம் அடுத்தடுத்து இருக்கும். அதுக்கு நேர் பின்னாடி எங்களுடைய தாத்தா வீடு, சின்னியா பள்ளிக்கூட தெரு. அதுல வந்து எங்க தாத்தா வீடு வந்து உலகநாதன் மாளிகை. மாளிகைன்னா இப்ப இன்னைக்கு பங்களாக்கள்லாம் சொல்றாங்கல்ல, அது ஒரு பிரம்மாண்டமான மாளிகை. அப்ப விருதுநகர்ல வந்து சிக்ஸ்டி செவன்டிஸ்ல வந்து உங்களுக்கு வந்து பெரிய கல்யாண மண்டபங்கள்லாம் நிறைய கிடையாது, ரொம்ப லிமிட்டடா இருக்கும். அதுவும் கிடைக்காது, சீசன் டயத்தில் கிடைக்காது. அப்ப நிறைய விருதுநகர் மக்கள் வந்து உலகநாதன் மாளிகையில வந்து கல்யாணத்தை வச்சுக்கணும் அப்படிம்பாங்க. எங்க மீனாட்சி பாட்டியும் சரின்றுவாங்க. எல்லாம் ஃப்ரீயா தான், ஒன்றும் காசுலாம் வாங்க மாட்டாங்க. நிறைய கல்யாணங்கள் விருதுநகர்ல ரொம்ப வசதியா இருக்கக்கூடிய பல பேரோட கல்யாணங்கள் ரொம்ப எளிமையா எங்களுடைய உலகநாத மாளிகையில அந்த காலத்துல நடந்திருக்கு. அப்ப நாங்கெல்லாம் ரொம்ப சிறுவர்களா இருப்போம். எங்கெல்லாம் அந்த பழைய அந்த பாடல்கள் வந்து போடுவாங்க. அதுக்காக வந்து ஒன்னாங்கட்டு ரெண்டாங்கட்டு அப்படி இருக்கும். அவங்க வந்து ஸ்பீக்கர் வச்சு பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பாடல்கள் கேட்க ரொம்ப ஆர்வமா உட்காந்துட்டு இருப்போம் நாங்க. அந்த பழைய பிளேயர்ஸ் வட்டு தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு நாங்க கேட்டுக்கிட்டு இருப்போம். அப்ப ஒரு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடக்கும்போது பொண்ணு வீடு சைடு மாப்பிள்ளை வீடு சைடு எல்லாம் வந்துட்டாங்க. வந்த சில நிமிடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரே கலைபுரம். என்ன கலைபுரம் அப்படின்னு பார்த்தா, ஆஹ் பொண்ணோட நகை, பொண்ணுக்கு போடுவதற்கு வைத்திருந்த ஒரு இருபத்தாறு பவுன் நகை காணவில்லை. அதுமாதிரி ஒரு லட்ச ரூபா ரொக்கம் ஆஹ் தட்டுல வைக்கிறது அதுவும் இல்லை. அப்போ ஒரே கலைபுரம், மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும் ஒரே சண்டை. இத்தனைக்கு ரெண்டு பேருமே உறவினர்கள் தான், பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் உறவினர்கள், நல்லா கவனிங்க, உறவினர்கள். ஆனா இந்த நகையும் பணமும் காணாம போனது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர சந்தேகம். அப்ப அடிதடி அளவு போயிருது, அடிதடி அளவு போயிருது. எங்களுக்கெல்லாம் நாங்களாம் சின்ன பிள்ளைங்க. அப்ப எங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இப்படி அடிச்சுக்கிறாங்க, வெட்டுக்கிறாங்க, வெட்டுறா குத்துறான்றாங்க. அதுல ரெண்டு பேர் மட்டும், ரெண்டு ஃபேமிலியில ஒருத்தன் ரெண்டு பேர் ஒவ்வொருத்தன் இருக்கான். கம்முன்னு சிரிச்சுக்கிட்டு நம்மளோட சிரிப்போட ரெண்டு பேரும் மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எங்க மீனாட்சி பாட்டி மாடியில இருந்து வரும். ஏன்னா ரூம்கள் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா இப்படி இருக்கும், நடுவுல வந்து மாடிப்படி. அப்படி கம்பீரமா அப்படி வாக்கிங் ஸ்டிக்கோட எங்க மீனாட்சி பாட்டி வர்றாங்க. வந்து எல்லாம் கப்சிப்புன்னு ஆயிடுறாங்க. எங்க மீனாட்சி பாட்டின்னு ஒரு ஒரு மரியாதை. அப்ப மீனாட்சி பாட்டி வந்ததும் என்னடா பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி இப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த சின்ன வயதிலேயே சந்தேகப்பட்ட அந்த ரெண்டு பேரும் கரெக்டா லொக்கேட் பண்றாங்க. லொக்கேட் பண்ணி கரெக்டா வாங்கடா அப்படின்றாங்க. ஒருத்தருக்கு ஒரு அறை, ஒருத்தர் வந்து ரொம்ப பயங்கரமா ட்ரெஸ் போட்டிருப்பான். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சா அந்த ட்ரெஸ் போடுவான். அந்த அந்த காலத்துல கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டிருப்பான். என்ன நல்லா விரும்பி சாப்பிடுவான். அவனுக்கு ஒரு அறை. அதே மாதிரி இன்னொரு சைட்ல இருந்தபடி ஒரு அறை. ரெண்டு பேரும் தற்குரிய விடலை பயல்கள். அப்ப கொடுக்கடா அப்படின்றாங்க. பயந்து போய் கொடுத்துட்றாங்க. ஒருத்தண்ட பணம், ஒருத்தண்ட இருபத்தாறு பவுன் நகை. எத்தனை பவுன் நகை? இருபத்தாறு பவுன் நகை. சரியா? நம்பர்ஸ் முக்கியம். அப்ப இருபத்தாறு பவுன் நகையும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு ரொம்ப கேளாதேன்னு கேட்பாங்க. எங்க பாட்டி வந்து ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா ரொம்ப கேட்பாங்க. ஏன்னா ஒருத்தன் வந்து கெட்ட பொண்டாட்டியவே வாழ வ வக்கு இல்லாம விரட்டி விடுவேன். இன்னி வரைக்கும் தன் மனைவியோட வாழாத ஒரு நபர் தான் ஒருத்தன் நகை எடுத்தவன். இன்னொருத்தன் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கவன். ஏன்னா உனக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு நீ எவ்வளவு பணம் கேட்டாலும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உனக்கு தீராதேடா, நீ எதுக்கு நான் திருடுற அப்படின்றாங்க. இவனை ஒரு பொண்டாட்டி வச்சு வாழவே உனக்கு வக்கு இல்லையடா, ஒரு பொண்டாட்டி வச்சு நீ வந்து வாழல, அவளுக்கு ஒரு நாள் ஒரு சோறு போடல, ஒரு சேலை துணி மணி வாங்கி கொடுக்கல, உனக்கு எதுக்குடா நகை இருபத்தாறு பவுனு அப்படின்னு கேட்கறாங்க. எத்தனை பவுனு? இருபத்தாறு பவுன். அவ கேட்டு ரெண்டு பேர்ட்டையும் ரெக்கவரி பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் வந்து இதாகுது. கல்யாணம் முடிஞ்சதுமே என்ன செய்யறாங்க, ரெண்டு வீட்டு உறவினர்களும் சேர்ந்து இந்த ரெண்டு பேர்லையும் இவன் ஒரு குடும்பத்துக்காரன் பொண்ணு வீட்டு சைடு பவுனை இருபத்தாறு பவுன் எடுத்து பொண்ணு வீட்டுக்காரன், ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன், ரெண்டு குடும்பம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா இந்த ரெண்டு பேரும் அடிச்சு விரட்டிடுறாங்க. அடித்து விரட்டிய பிறகு ஒரே மகிழ்ச்சி தான், ரெண்டு குடும்பம் ஒண்ணு சேருது. இன்னைக்கும் அவங்க குடும்பம் எல்லாம் இன்னைக்கு வந்து பேரம்பேத்தி பிள்ளைகளோட மக்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, சில பேர் வந்து இந்த மாதிரியான கலவரங்களை தூண்டும் போது மீனாட்சி பாட்டி மாதிரி நம்ம சிந்திக்கணும், இது காரணம் யாரு? ஏன்னா ஒருத்தன் அந்த இருபத்தாறு பவுனை எடுத்தவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஏன்னா பேசாம இருப்பாங்க, அவனுக்கு தேவை பணம், அவன் கம்முன்னு இருப்பான். ஆனா என்னன்னே தெரியாத இளைஞர்கள் சண்டை போட்டு வெட்டிக்கிட்டு செத்து போயிடுறாங்க. சோ ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த இடத்துல இருபத்தாறு பவுனு காணாம போனாலும் சண்டை போடாதீங்க, அமைதி விரும்புங்க. ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்து ஒத்துமையா வாழுங்க. ஒற்றுமைதான் பலம், மகிழ்ச்சி. இன்றும் அவர்கள் மறுபடியும் சந்தோஷமா இருக்காங்க. அது போல வீடுதான் நாடு, நாடுதான் வீடு. இது போல எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னு நம்ம VNR LAW TALKIES சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்க எல்லாருக்கும் எல்லாமே புரியும். சரியா? அடுத்த காணொளி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.